அண்மை செய்தி, நெல்லை ஜெயக்குமார் மரண வழக்கு தொடர்பாக திமுக ஒன்றிய செயலாளர் ஜோசப் பெல்சி, ஜெயக்குமாரின் ஓட்டுநர் உட்பட 4 பேரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜாஃபர் இணைப்பில் உள்ளார். ஜாஃபர், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவராக, காங்கிரசின் தலைவராக இருந்தவர் ஜெயக்குமார். இவர் கடந்த மே 4ஆம் தேதி அவரது வீட்டுக்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் எரிந்த நிலையில் பிணமாக மீட்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து சந்தேக வழக்காக பதிவு செய்துள்ள முதலாவதாக காவல்துறை சந்தேக வழக்காக பதிவு செய்து இதனை விசாரித்து வந்தது. இதனை அடுத்து இந்த விசாரணை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்ட பின்பு அவர் ஜெயக்குமார் மரணத்துக்கு முன்பாக சில கடிதங்களை எழுதியதாக கூறப்படுகிறது. அந்த கடிதத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவராக ஏற்கனவே விசாரித்திருந்த நிலையில்தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சிபிசிஐடியின் உயரதிகாரிகள் அந்த நெல்லையில் முகாமிட்டு இந்த வழக்கு தொடர்பாக ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கின்றனர். அந்த நேரத்தில் சிலர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த சிலரையும் அழைத்து அந்த உயரதிகாரிகளை விசாரித்து இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் தற்போது திமுகவின் மேற்கு ஒன்றிய நெல்லை மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜோசப் பெல்சியிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த ஜோசப் பெல்சி தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவுக்கு மிக நெருக்கமானவர் என கூறப்படுகிறது. எனவே இந்த விசாரணை என்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஜோசப் பெல்சியுடன் ஜெயக்குமாரின் கார் ஓட்டுநர் மற்றும் மேலும் இவர்கள் உட்பட மேலும் இருவரிடம் தற்போது இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இந்த ஜெயக்குமார் இறந்து 1.5 மாதங்களுக்கு மேலாக ஆகிறது. இந்த விசாரணை தற்போது நடந்து கொண்டே இருக்கிறது. இதுவரை இந்த வழக்கில் சந்தேகத்தின் பேரிலோ அல்லது வேறு விசாரணையின் அடிப்படையிலேயோ யாரையுமே கைது செய்யப்படவில்லை. இருப்பினும் இந்த வழக்கானது மிகப்பெரிய ஒரு சவாலாக சிபிசிஐடிக்கு பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இதே போன்ற ஒரு வழக்கு தான் திருச்சி இந்த தற்போதைய அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கும் அப்படியே போனது. அதே போலதான் அதே பாணியில் தான் இந்த கொலையும் நடந்திருக்கிறது என்று சொல்லப்பட்ட நிலையில் இதுவும் தற்போது கிட்டத்தட்ட 2 மாதங்களாக போகிறது. தற்போது வரை இந்த வழக்கில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத நிலையில்தான் தற்போது தமிழக சட்டப்பேரவையின் சபாநாயகர் அப்பாவுக்கு நெருக்கமான ஒரு திமுக நிர்வாகியிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்துவது மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது நெல்லை அரசியலில்.
நெல்லை ஜெயக்குமார் மரண வழக்கின் தொடர்பாக திமுக ஒன்றிய செயலாளர் ஜோசப் பெல்சி, ஜெயக்குமாரின் ஓட்டுநர் உட்பட 4 பேரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்டும். விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.